எண்ணினிய உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். வவுனியா ஓமந்தை பரநாட்டாங்கல்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஐந்து ஏக்கர் காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அறுதி உறுதி காணி. இங்கே வந்து ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு ஏக்கர், பத்து ஏக்கர், எண்பது ஏக்கர், எழுபது ஏக்கர், நூற்றி இருபது ஏக்கர் ரெண்டு இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து அறுதி உறுதி காணிகள், ப்ரைவேட் லேண்ட். இந்த பெரிய மரம் தெரியுது பாருங்க, தேக்கு மரம், அதான் காணியோட இல்லை. ஆனால் தேக்கு வந்து அங்காள காணிக்காரருக்கு தான் போகுது. அங்காள தொங்கலை உன்னி பத்து தெரியுது பாருங்க, அதான் இந்த மற்ற பக்கம் இல்லை. அப்படியே ரெண்டு பக்கம் அப்படியே நேராக தொங்கல்ல தெரியுது பாருங்க, அங்கால காடு ஒன்று தெரியுது பாருங்க, அது வரைக்கும் இந்த காணி இருக்குது. மொத்தம் வந்து அஞ்சு ஏக்கர் காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல செம்மண் தரை கொண்ட காணியாக தான் இருக்குது. தோட்டத்திற்கு உகந்த காணி தான். அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து தென்னம்பிள்ளை வைக்கலாம். அப்படியே ஒரு அஞ்சு ஏக்கரையும் எடுத்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தென்னை வச்சிங்கன்னு சொன்னால் ஒரு காலத்துக்கு வந்து நல்ல ஒரு பெருமதியான காணியாக இது மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு தற்காலிக வீடு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கரண்ட் வசதி இருக்குது. இந்த காணி எடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து இங்கே ஆக்களை இருத்தி இந்த காணியை வந்து பராமரிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான கரண்ட் வசதி, ஒரு தற்காலிக வீடு இருக்குது. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெண்ணம் பெரிய தோட்ட கிணறு இருக்குது. இதோட விட்டம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தஞ்சு அடி அகலத்தில் வந்து இதோட விட்டம் இருக்குது. அவ்வளோ பெரிய கிணறு பாருங்க, காட்டுறேன் நான் உங்களுக்கு. நல்ல மேலால தண்ணி இருக்குது பாருங்க. எந்த கோடை காலத்துக்கும் வத்தாது அப்படின்னு சொல்லி உரிமையாளர் வந்து சொல்கிறார். நீங்கள் எத்தனை தென்னம்பிள்ளை வச்சு அடித்தாலும் கிணறு வந்து வத்தாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நல்ல பெரிய கட்டு கிணறு. நிறைய பேர் தொகை காணி கேட்டிருந்தீங்க, அறுதி உறுதி காணியாக பார்த்து கேட்டிருந்தீங்க இருந்தால் சொல்ல சொல்லி. இது வந்து ஒரு நல்ல உறுதி காணி ஒன்று நீங்கள் வந்து யோசிக்கிறது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மாதிரி யாழ்ப்பாண உறுதிகள் மாதிரி நல்ல உறுதி காணி. ஆகவே வந்து நீங்கள் உறுதி பக்கத்தால் யோசிக்க தேவையில்லை. மொத்தம் அஞ்சு ஏக்கர் இருக்குது. அஞ்சு ஏக்கருக்குமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உறுதி இருக்குது. இந்த காணியோட எல்லையை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
அங்காலையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காடு மாதிரி தெரியுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு வேறு ஆக்கள்கிட்ட காணி தானா, அவங்க வந்து க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்குறாங்க அந்த காணியில். ஐம்பது ஏக்கர் அறுபது ஏக்கர் நாற்பது ஏக்கர் அப்படி சில ஆக்கள்ற காணியெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொங்கல் அங்கால தென்னை மரம் தெரியுது பாருங்க, பார்க்க தெரியுது தெரியல, தென்னை மரம் வாழை மரம்லாம் இஞ்சால எல்லாம் ஆக்கள்ற காணியெல்லாம் இருக்குது. நல்ல ஒரு அமைப்பான சதுர காணி உண்டு. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இதில் கம்பி கட்ட போகுது பாருங்க. அப்படியே சதுரமாக இந்த பெரிய மரத்துக்கு அங்கால வேலி தெரியுது பாருங்க, கம்பி கட்டை அடைச்சி வேலி தெரியுது. அப்படியே நேராக போகுது காணி. அந்த தொங்கல்ல தெரியுற தேக்கு மரத்தோடு அப்படியே இதால் மொத்தமாக வந்து அஞ்சு ஏக்கர் இருக்குது. தரை வந்து பா தரையோட அமைப்பு வந்து செம்மண் தரை தான், பார்க்க உங்களுக்கு தெரியும் பாருங்க. தரையோட அமைப்பு வந்து செம்மண் தரை தான், யாழ்ப்பாண மண் மாதிரி நல்ல சிவந்த மண். இந்த காணியோட விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓனர் வந்து முப்பது லட்சம் ரூபா சொல்கிறார். அப்படி அஞ்சு ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றரை கோடி ரூபா வருது. ஆனாலும் நாங்கள் வந்து பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாக தான் இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உறுதி காணின்றதால இதோட பெறுமதி வந்து சரியாக தான் இருக்குது. ஆனாலும் வந்து மேற்கொண்டு கதைச்சு பேசி காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஏ நைன் ரோட்டில் இருந்து அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நீங்கள் வந்து ரெயின் ரோட்டை கடந்த உடனே ட்ரெயின் ரோட்டை கடந்த உடனே அதிலிருந்து ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. சரி உறவுகளே, இதான் இந்த காணியினுடைய முழுமையான அமைப்பு. இந்த காணி எடுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் நான் என்னுடைய நம்பரை தரேன், எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு கதைச்சு பேசி இந்த காணியை வந்து நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். முக்கியமாக மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.